ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைக்கட்டிக்கு வந்திருக்கோம் என் தம்பி வீட்டுக்கு. இப்போ என் தம்பி வீட்டு தோட்டம் உங்களுக்கு சுற்றி காட்டலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு செம்பருத்தி, கருவேப்பிலை இருக்குங்க. ஹைப்ரிட் வெரைட்டி கோவா பூத்துருச்சு பாருங்க. இப்போ ஒன்று காட்டா நீங்கள் அசந்துருவீங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ ரோஜா மொட்டுக்கள். வாவ்ல கட் பண்ணி விட்டுருக்காங்களாம். இன்னொரு 10 நாள் கழிச்சு வந்திருந்தா நம்ம பூக்கிறத பார்த்துருந்துருக்கலாம். செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, ஒரே பட்டில், அதாவது ஒரே ஸ்டெம்மில் எத்தனை பட் இருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குங்க, வேற லெவல். ஜாதி பூ வச்சுருக்காங்க, ஜாதி செடி. இப்போ தான் லைட்டாக ஒன்று ரெண்டு பூ பூக்குது, மொட்டு வந்திருக்கு. மேரிகோல்டு. அப்புறம் கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. குட்டி தான், இப்போ தான் வந்துட்டு இருக்குங்க. இங்கே பாருங்க, சின்ன கண் இப்போ தான் வச்சுருக்காங்க. பால்சம் இருக்கு, பாலக்கீரை. இங்கே ஒரு மல்லிப்பூ செடி இருக்கு. சீசன் இல்லைல்ல இப்போ சப்போட்டா இருக்கு. இது வந்து January month, January 15th, sorry January 18th. Season இல்லை, ஏப்ரல் மேலே தான் மல்லிப்பூ நல்லா பூக்கும் இல்லைங்களா? இங்கே மருதாணி, ஒரு குரோட்டன்ஸ், இது மரவள்ளி கிழங்கு அடியில் இருக்கும், குச்சி வச்சாலே வந்துருங்க. ஒரு முருங்கை மரம் இருக்குது, யூக்கலிப்ஸ் மரம் இருக்குது பாருங்க. முள் சீத்தா பார்த்துருக்கீங்களா நீங்கள்? முள் சீத்தா அது காட்டுறேன் பாருங்க. தன்ஷிகாமா, இங்கே மாதுளம் மரம் ஒன்று இருக்குங்க, வாழை மரம் இருக்கு, தென்னை மரம் இருக்கு. முள் சீத்தா பாருங்க, சூப்பர்ல. சரிங்க, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாட்டா,
பாய் பாய்.